Welcome to Sanya Samayal. Today recipe green gram samosa. பச்சை பயிரை வச்சு ஒரு ஸ்டஃபிங் தான் பார்க்க போகிறோம் சமோசா. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு ஐம்பது கிராம், மைதா நூறு கிராம், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன். ஸோ இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் எடுத்திருக்கேன். உப்பு, தண்ணி. இப்போ நம்ம வந்து இதை வந்து பிசைஞ்சிட்டு இதை வந்து ஊற வைக்க போகிறோம். ஸோ மைதா மாவு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கோ ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. வந்து சாஃப்டாக பிசையணும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பிசைங்க. ஃபஸ்ட்டு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம பிசைய பிசைய கையில் ஒட்டாது. அந்த ஸ்டேஜில் நம்ம இது பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஒட்டலை. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி ஒரு துணியை ஒயிட் கலர் துணியை நனைச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸோ வந்து ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இது நூறு கிராம் டம்ளரில் நான் ஐம்பது கிராம் அரை டம்ளர் தான் எடுத்திருக்கேன் பச்சை பயிறு. இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே பாருங்கள், வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து போட்டு இதை வந்து ஒரு நாலஞ்சு விசில் வந்து விட போகிறோம். ஸோ வந்து உப்பு தேவையான அளவு, தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலஞ்சு விசில் விடுங்க. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து குட்டி குட்டி பால்ஸ் எடுக்க போகிறோம். நான் ஆறு பால் எடுத்தேன். ஸோ இதில் எனக்கு வந்து ஆறு பால் கிடச்சிச்சு நூறு கிராம் மைதாக்கு. நான் மூணு லேயர் அடிக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு லேயரில் வந்து இது மாதிரி தேய்ச்சிட்டு எண்ணெய் தடவி மைதா மாவு போட்டு அந்த லேயர் மேலே இன்னொரு லேயர், இது மாதிரி மூணு லேயர் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்தது ஒரு மூணு லேயர், நீங்கள் அஞ்சு லேயர் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் இதை தேய்க்க போகிறேன். அழுத்தி தேய்க்காமல் ஓரளவுக்கு தேய்ங்க. இங்கே பாருங்கள், இது மூணு லேயர் வச்சு நான் தேய்ச்சிருக்கேன். இப்போ ரெண்டாவது மூணு லேயர் இது நமக்கு பச்சை பயிரும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து இதை சுடுற அளவுக்கு இந்த சப்பாத்தி வந்து மைதா மாவு வந்து பரட்டிக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இதை த அந்த மூணு லேயர் நம்ம வச்சு தேய்ச்சனால அது தனியாக பிரிஞ்சு வரும் நமக்கு சுட்டு எடுக்கும் போது. இப்போ அது ஸ்கொயர் ஷேப்பில் நான் ரவுண்டெல்லாம் கட் பண்ணிட்டு தனியாக எடுத்து ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுருக்கேன். இது வந்து நான் ரெண்டாக கட் பண்ண போகிறேன், ஏன்னா ஸ்டஃபிங்க்கு. ஸோ இது நான் வந்து குட்டியாக எடுத்திருக்கேன். மைதா மாவு கம்மியாக இருந்தனால எனக்கு ரெண்டு லேயர் தான் கிடச்சிச்சு. பால்ஸும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான். நம்ம வந்து அஞ்சு ரூபா சமோசா அங்கே பாருங்கள். ஸோ இது மாதிரி எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த பீசஸை நான் வந்து பச்சை பயிரோட மிக்ஸ் பண்ணிட்டேன். வெங்காயம், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அந்த ஷீட்டை வந்து இப்படி மடக்கிட்டு நம்ம வந்து ஒரு மைதா மாவு பேஸ்ட் வச்சுக்கணும். ஸோ ஒட்டுறதுக்கு இங்கே பாருங்கள், மைதா மாவு பேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் சூடேறட்டும். நான் அந்த ஸ்டஃபிங் அந்த இந்த இதுக்குள்ளே வச்சுட்டு மூடிட்டேன். இங்கே பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பில். ஸோ இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு, நான் போடுறேன். ஸோ இது வந்து பசங்க வந்து பச்சை பயிரெலாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா ஒரு சைடு ப்ரௌன் கலர் ஆனோன்னே இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ஆறு சமோசா கிடச்சிச்சு நூறு கிராமுக்கு. குட்டி குட்டி சமோசா தான். நீங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வேணால் இன்னும் கொஞ்சம் மாவு மைதா மாவு அதிகமாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.